Aadhavan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணியில் வெற்றி வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் குருவித்துறை பகுதி பொதுமக்களை சந்தித்து வாக்குகள் சேகரிப்பு. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே குருவித்துறை தேனி நாடாளுமன்ற வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் பொதுமக்களை சந்தித்து வாக்குகள் சேகரித்தார். குருவித்துறை பொதுமக்கள் வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை வரவேற்று வெடி வெடித்து மாவிளக்கு ஆரத்தி எடுத்தும் பொதுமக்கள் உற்சாகமாக வரவேற்றனர்.
நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே உங்கள் தேனி பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர் எங்களுடைய தவப்புதல்வன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி மூன்றாண்டு காலம் பாதுகாக்கக்கூடிய ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவர். நன்றாக சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு இறங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சுருக்கமாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியா கூட்டணியிலே போட்டியிடுகின்ற நம்ம உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுக்காகவே உழைக்கக்கூடியவர், படித்தவர், பண்புள்ளம் கொண்டவர், நல்லவர். அவர் உங்களுடைய குருவித்துறை பகுதிக்கு இன்றைக்கு தேவை முறை உண்டாக வாக்கு கேட்டு வந்து நின்று விட்டார்கள். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். 10 ஆண்டு காலத்தில் இன்றைக்கு மோடி என்ற கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களின் ஒருவராக, உங்களுடைய தொண்டராக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றார். இரண்டு கரங்களை தூக்கி உங்களின் ஒருவர் நான் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய ஆட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. நம்முடைய பகுத்தறிவு தந்தை பெரியாரும் பேரறிஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய இன்றைக்கு மூன்று உருவமாக ஒரே உருவமாக இன்றைக்கு உத்தரவு தாருங்கள் என்று சொல்லி இரண்டு கரங்களை தூக்கி உங்களையும் கொண்டிருக்கின்றார்கள். கொத்து கொத்தாலும் வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளை தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியை தேடி தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். அன்பார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களின் ஒருவராக, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அறிமுகம் செய்யப்பட்ட தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் உங்களுடைய வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மகத்தான வாக்குகளை, விலைமதிக்க முடியாத வாக்குகளை மொத்த மொத்தமாகவும் கொத்து கொத்தாகவும் வாக்களித்து உங்கள் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியை தேடி தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி உங்களை இரண்டு பாதங்கள் தொட்டு வேண்டி விரும்புகிறேன். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வாக்காள பெருங்குடி மக்களே.
சேகரிக்க வந்திருக்கும் அன்புக்குரிய அருமை அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அண்ணன் உங்கள் மத்தியில் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறார். அவருக்கு இந்த சிறப்பான வேலையில இவ்வளவு வெயிலையும் பொருட்படுத்தாது நின்ன அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் முதற்கண் பாதம் பறிந்த நன்றியும், இந்த சிறப்பான தருணத்தை ஏற்பாடு செய்த குருவித்துறையில் ஏற்பாடு செய்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மற்றும் நம்ம மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவர், நம்மளோட அனைத்து கஷ்ட நஷ்டங்களையும் அறிந்த வேட்பாளர். இந்த மாதிரி ஒரு வேட்பாளரை ஆதரித்து வெற்றி பெற செய்வதன் மூலம் இந்தியாவின் 10 ஆண்டு கால பரஜ ஆட்சியை அகற்றி இந்திய கூட்டணியை வெற்றி பெற செய்து நம்மளது தலைவர் தளபதியார் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் முதல் சேகரிப்பார் அன்புக்குரிய அண்ணன் அவர்கள்.
குருவித்துறை பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நாடாளுமன்றத்துக்கான தேர்தல். இந்த தேர்தலில் நான் ஜெயிச்சா ஒரு எம்பி. இதே மாதிரி இந்தியா முழுக்க 543 எம்பி ஜெயிக்கணும். அந்த 543 எம்பிக்கள்ல மெஜாரிட்டி யாருன்னு பார்ப்பாங்க. வெங்கடேஷ் போன தடவை நின்றாரு, இதே கூட்டணியில தான் நின்று ஜெயிச்சாரு. நம்ம ஆட்சிக்கு வந்தோம். ஆட்சிக்கு வரும்போது சில திட்டங்களை கொடுத்தாரு. இதே கூட்டணியில தான் நான் இப்ப எம்பிக்கு நிற்கிறேன். நம்ம தான் ஜெயிக்க போறோம், மத்தியில் ஆட்சி அமைக்க போறோம். கையை தட்ட மாட்டோம். தமிழ்நாட்டில் ஜெயிச்சு எப்படி திட்டங்களை கொடுத்தாரோ, மத்தியில நம்ம ஜெயிச்ச பிறகு ஒரு சிலிண்டரோட விலை 500 ரூபாய்க்கு தர போறாரு. கை தட்டன 1200 ரூபாய் இப்ப விக்குது. காங்கிரஸ் பேர்ல வெறும் 400 ரூபாய் தான் வித்துச்சு, அது 500 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. பெட்ரோல் விலை 105, அதை வெறும் 75 கொடுக்க போறாரு. டெய்லி 30 ரூபாய் மிச்சமாக போகுது. இந்த ரெண்டு திட்டத்துல மட்டும் 2000 ரூபாய் மாசம் மிச்சமாகுது. உரிமை தொகை மாசம் பஸ்ல மாசம் மாசம் ஃப்ரீயா போறீங்க. நம்ம பிள்ளைய ஸ்கூலுக்கு போனா காலையில சாப்பாடு கிடைக்குது. கல்லூரில நம்ம பிள்ளைய படிச்சா 1000 ரூபாய் கிடைக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஒன்றிய செயலாளர் ஊர் இது.
கூட்டணி கட்சி தலைவர்லாம் வந்திருக்காங்க. இந்த வெயில்ல 2 2:30க்கு இவ்வளவு தாய்மார்களும் இவ்வளவு பெரியவங்களும் யங்ஸ்டர்ஸும் வந்து எங்களை வர வைக்க பார்த்தா உண்மையிலேயே நான் ஜெயிச்சிட்டேன்ற நம்பிக்கை நிறைய இருக்கு. ஜெயிக்கிற கூட்டணியில நம்ம இருக்கோம். ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் மத்திய அரசு மாநில அரசு மூலியமா கிடைக்கக்கூடிய திட்டங்கள் வர உங்க வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வனுக்கு உதயசூரிய சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கிறேன். ஜெயிச்சலாமாமா? நமது சின்னம் வெற்றியின் சின்னம். நன்றி நன்றி நன்றி.
பெட்ரோல் டீசல் விலை மட்டும் இறங்குச்சுன்னா நம்ம அன்றாட உணவுப் பொருள் இருந்து எல்லா விலையும் இறங்கிடும். இதை மொத்தம் பெட்ரோல் டீசலும் காங்கிரஸ் ஆட்சியில ஏறி போச்சுன்னு சொல்லித்தான் மோடி ஆட்சிக்கு வந்தார். 50 ரூபா வித்த பெட்ரோல 120 ரூபாய் கொண்டு போய் விட்டுருக்காரு. விலை எப்படி ஏறாம இருக்கான்? இன்னைக்கு வரலாம் போலாம். பல பேர் இன்னைக்கு மோடியை அதிகமா விமர்சனம் பண்ண பூரா மோடியோட நிக்கிறாங்க. ஏன்னா அவர் பூரா சொத்து பத்து பூரா கேஸ்ல மாட்டிருக்குண்டு. அவர் பூரா சுயநலவாதம் தான் அரசியல் தான் நடக்குது. இப்ப நாம இன்னைக்கு அமைக்கிற கூட்டணி இந்திய கூட்டணி, இந்திரா காந்தி, நேரு, ராகுல் காந்தி அவங்க கூட்டணி. இந்த 100 நாள் வேலையை கொண்டு வந்தவங்களே அவங்க. இந்த 100 நாள் வேலையை நிப்பாட்டுறதே இவங்க. அன்னைக்கு 100 நாள் ஒரு குடும்பத்துக்கு வேலை பார்த்தான். இன்னைக்கு 100 நாள் ஒரே குடும்பத்துல எல்லாரும் பிரிச்சுக்கின்றாங்க. அன்னைக்கு 70 ரூபா 80 ரூபா சம்பளம். அதை என்ன பண்ணாங்க, 3 மாசம் 4 மாசம் போடாம இருந்துச்சு. நான் ஓட்டு கட்டு வரும்போது அதே நிலைமையில தான் இருந்துச்சு, எல்லா ஊர்லயும் அதே. இப்ப 283 ரூபா சம்பளம். சம்பளம்க்கா? ஆமா, அதான் அதைத்தான் சொல்றேன் நானு. இப்ப அந்த வேலையை முழுசா நிப்பாட்டுறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டணியோட சதித்திட்டத்தை முறியடிச்சு இந்திய கூட்டணி வெற்றி வேட்பாளரை தங்கத்தமிழ் செல்வனுக்கு உதயசூரியனில் வாக்களித்து இந்திய கூட்டணியை வெற்றி பெற செய்து உங்கள் பொன்னான பாதம் பணிந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக கேட்டு அண்ணன் அவர்களை வாக்களித்து வெற்றி பெற செய்வதன் மூலம் நம்மளோட கஷ்டங்கள்லாம் தீரும்னு உங்கள்கிட்ட உறுதி கூறுறேன். 300 ரூபாய் சம்பளம் 400 ரூபாய் ஆக்க போறாங்க. 100 நாள் வேலையை 150 நாள் ஆக்க போறாங்க. அக்கா சொன்னாங்க 100 நாள் வேலை வருஷம் பூரா கொடுக்கணும். வருஷம் பூரா இல்ல, அதுக்கு வேலைக்கு பேரே 100 நாள் வேலை. 150 நாளா அவங்க டிடிசி தரான். என்னக்கா 150 நாளா டிடிசி தரான். மோடி ஆட்சி இதை 100 நாள் வேலையை கொண்டு வந்ததே அவங்க காங்கிரஸ் ஆட்சி. மாசம் 1000 ரூபாய் காசு வாங்குறீங்கல்ல, அதை முதலமைச்சர் அறிவிச்சார்ல, எல்லாரும் கொடுத்துருக்காருல. யார் யார் வாங்குறீங்க கை தூக்குங்க. 1000 ரூபாய் வாங்குறவங்க சகோதர சகோதரி அங்கெல்லாம் யாருக்கு 1000 ரூபாய் இல்லையா? ஏன் தூக்க மாட்டீங்க? வராதவங்க யாருன்னு கை தூக்குங்க. 4 பேர் 1000 ரூபாய் மாசம் இல்லையா? அப்ப அக்கௌண்ட்ல காசு நிறைய வச்சிருப்பாக்கா நீ, அதனாலதான் வரல. இல்லைன்னா கார் எண்ணி வச்சிருப்பீங்க. எல்லாருக்கும் வருது 1000 ரூபாய். அப்படி வரலைன்னா ஒரு சிலருக்கு வராம இருக்கும். அது கம்ப்யூட்டர் மிஸ்டேக்ல வராம இருக்கிறவங்க இருக்காங்க. அக்கா சொன்ன மாதிரி அவங்களுக்கு நாங்க தேர்தல் முடிஞ்சு வாங்கி கொடுக்கறதுக்கு நானே நின்று வாங்கி கொடுக்குறேன் நான். ஆனா அவங்க வீட்டுல லோனு பண்ணு வாங்கியிருந்தீங்கன்னா கிடைக்காது, கார் எண்ணி வச்சிருந்தா கிடைக்காது. அதை நீங்க தான் ஏத்துக்கிறணும். சரிக்கா.
19ஆம் தேதி தேர்தல். ஓட்டு போட போன இலாக்கு 2 பெட்டி இருக்கும். முதல் பெட்டியில முதல் சின்ன நம்ம சின்ன உதயசூரியன் இருக்கும். தங்க தமிழ்ச்செல்வன் தட்டி விட்டு வந்துருங்க, பிறகு பார்த்துக்கிடுவோம். உரிமை தொகை கிடைக்காதவங்களை தேர்தல் முடிஞ்சதுமே இங்கே வந்து உட்காந்துக்கிறோம். அதிகாரி வர சொல்றோம், வாங்கி தரோம். உரிமை தொகை ரெகுலராக கிடைக்கும். சிலிண்டர் விலையை குறைப்போம், பெட்ரோல் விலையை குறைப்போம். மாசம் 5000 ரூபாய் மிச்சமாக போகுது. நம்புறீங்களா? நம்பலாமா? ஜெயிச்சிடலாமா? நன்றி, வணக்கம்.